ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அக்டோபர் மாதத்துல நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களானது விருச்சிக ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எட்டாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பத்தாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் புதன் ராசிக்கு வந்து மாற போறாங்க. ஸோ இதுதான் இந்த அக்டோபரனுடைய தொடக்கத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த ஒரு நபரால் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனையானது நிகழ இருக்குங்க. ஸோ அந்த நபர் யார், அவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலையுமே கிரக மாற்றங்கள் அப்படின்றது நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. இந்த கிரக மாற்றங்களை பொறுத்து தான் ஒவ்வொரு மாதமுமே மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் இருக்குது. புதுசாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னாவே அந்த மாதத்தோடு சேர்த்து மனிதர்களுக்கு எதிர்பார்ப்புகளும் கூடவே பிறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளை நம்மளால் வந்து தீர்க்க முடியுது. ஸோ நீங்களும் அப்படி தான் விருச்சிக ராசி என்பவர்களே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் அதையெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் ஏற்படுத்த போகிறீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வாக்கு வன்மையால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு இருக்கும். பேச்சு மூலியமாகவே நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க போகிறீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு தைரியமும் கூட அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தாங்க. இது வரைக்கும் இல்லாத வகையில் உங்களுக்கு தைரியமும் வந்து பிறக்க போகுது. ஸோ எல்லா விதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நன்மை தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. எதுலையுமே உங்களுக்கு பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. கூட பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளாலையும் உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்கும். எல்லாருமே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பில்லர் மாதிரி தான் எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்கள் கூடவே வந்து பயணிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப துணையாக இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு எந்த காரியமாக இருந்தாலுமே அதை நீங்கள் வந்து செய்து முடிச்சிடுவீங்க. ஸோ காரியத்தில் தடைகளெல்லாம் நீங்கி வெற்றிகளை வந்து பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு இருக்குங்க, கவலையப்படாதீங்க. பண வரவுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்க போகிறதே கிடையாது. எதிர்பாலினத்தவரோட நீங்கள் பழகுறப்ப மட்டும் கவனமாக இருங்க. உதாரணத்துக்கு விருச்சிக ராசியை உடையவங்க ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களிடத்தும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களிடத்தும் வந்து நீங்கள் ரொம்ப உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து நம்ம பழகும் பொழுது பிரச்சனை நமக்கு பெருசாக தெரியாது. போக போக அதுவே வந்து ப்ராப்ளமாக மாறிடும். ஸோ கவனமாக இருங்க.
எதிர்ப்புகளும் கூட உங்களுக்கு இந்த டைமில் குறையதான் ஆரம்பிக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இருக்குது, எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, உங்களுக்கு கீழே நீங்கள் யாரும் வேலைக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க நல்லா வேலை செய்கிறதுனால உங்களுடைய தொழில் வந்து நல்லா விரிவடைய ஆரம்பிக்கும், நல்லா லாபம் கிடைக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க தொழிலை பற்றியோ வியாபாரத்தை பற்றியோ எந்த ஒரு கவலையுமே வந்து படாதீங்க. அது வந்து உங்களுக்கு தேவையில்லாதது தான். அதே போல் தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாத்தையுமே உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். நம்மளால் முடியும், முடியாதது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சு ஒரு துணிச்சலானது பிறக்கும். அந்த துணிச்சல் தான் உங்களை மென்மேலும் வந்து சிறப்பாக வந்து வர்றதுக்கு உதவியாக இருக்க போகுது. எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பண உதவி கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்துடும், கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏதாவது இடமாற்றம் வேணும், வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காம கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் அடிக்கடி கணவன் மனைவிக்கிடையே மட்டும் கருத்து வேறுபாடுகளானது வரும் போகுங்க. ஸோ இது வரும் போகும், அதே மாதிரி வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. பெருசுப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதை தீர்க்க முடியாமல் போயிடும். ஸோ இந்த டைமில் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போங்க. விருச்சிக ராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு டைமிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே அவங்களால வெற்றிகரமாக வந்து செய்து முடித்து அதற்குரிய ஆதாயத்தை வந்து அடைய முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான், எதிர்ப்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து சூப்பராக செய்ய முடியும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. பணவரவு சூப்பராக இருக்கும், பணத்துக்கெல்லாம் எந்த ப பிரச்சனையும் இருக்காது, பஞ்சமும் இருக்காது. தேவையான அளவுக்கு பண உதவி உங்கள் கையில் வந்து கிடைச்சிடும். ஸோ இதனால் அரசியல்வாதிகளும் ரொம்பவே சிறப்பாக இருக்க முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளே, உங்களுக்கு படிக்கிறதுல இப்போ ஆர்வம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கிடைக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ நீங்கள் ஆர்வத்தை அதிகமாகவே வந்து வளர்த்துப்பீங்க. ஸோ நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களே இந்த அக்டோபர் பிறந்ததுலேருந்து உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ராசியை பொறுத்து இந்த பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க. என்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நட்சத்திர ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே ராசி இருக்க போகிறதில்ல, அதே மாதிரி ஒரே நட்சத்திரமும் இருக்க போகிறதில்ல. நட்சத்திரம் அப்படிங்கிறது நிறைய பேரோட வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வேரியேஷனாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே ராசி நட்சத்திரத்தோடு இருந்து இருக்க போகிறது கிடையாது. ராசி ஒன்றா இருக்கலாம், நட்சத்திரம் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்க்கையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டயம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தான் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
முதல்ல விசாகம் நான்காம் பாதத்தை உடைய விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக இருந்தது எல்லாமே இப்போ வந்து கிளியர் ஆகிருக்கும். எதிர்ப்புகளும் வந்து விலகி இருக்கும். நீங்கள் எதுலேயுமே அதிகமாக வந்து ஆர்வம் காட்டுவீங்க. அந்த ஆர்வத்தோடு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். ஆனால் என்னதான் உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டே இருந்தாலுமே கூட ஓரமாக உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு கவலை வந்து இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அந்த கவலை எப்போ தீரப்போகுது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனாலும் விசாக நட்சத்திரக்காரங்களே இந்த காலகட்டங்களில் வாகனங்களில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீங்க. அதையும் முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்க பாருங்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு சேர்த்துக்கிறது தான் இந்த டைமில் ரொம்ப நல்லது. அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததான் அனுசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பண வரவுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ரொம்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் கே எதிர்பார்க்குற நேரத்துக்கு வந்து கிடைக்காம போகும். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அடு அரும்பாடுபட வேண்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க அப்படிதாங்க, எதுலேயுமே வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யக்கூடாது. அது ரொம்ப தவறாக போய் முடிஞ்சிடும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத முதல்ல டிசைட் பண்ணிக்கோங்க. முதல்ல யோசிக்காமல் எதுவும் செய்யாதீங்க. என்ன செய்கிறோம் அப்படின்றத தயவு செஞ்சு சிந்தித்து பார்த்துட்டு செய்யுங்க. மற்றவங்களோட வந்து ஆலோசித்து செயல்படுறதும் இன்னும் நல்லது. அதுதான் உங்களுக்குலாம் வெற்றியை வந்து கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க, பக்குவமாக நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது அவசரப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க. இதில் எதுவுமே வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டைய நட்சத்திரம். இந்த கேட்டைய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது குடும்பத்தில் இது வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வரும். நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக வந்து பேச அனுமதிப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையேயும் அப்படிதான் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து சகஜமான ஒரு நிலையெல்லாம் வந்து உருவாகும். பிள்ளைங்க மூலமாகவும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலுமே எப்போதுமே ஒரு எச்சரிக்கையோடு இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஒப்படைக்காதீங்க. கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு கெட்ட பேர் தான் ஏற்படும். தேவையில்லாத ஒரு வீண் பழிக்கு கூட நீங்கள் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச வேலைகளை நீங்களே செய்யுங்க. அடுத்தவங்களை நம்புறது இந்த டைமில் வந்து முழுமையாக வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியின் அடிப்படையிலும் சரி நட்சத்திர அடிப்படையிலும் சரி என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது, இந்த அக்டோபர் முழுக்க உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ முன்பின் தெரியாத நபர்கள்ட்டெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அவங்களால உங்களுடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ இது மாதிரி என்னென்ன விஷயங்களை எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலோடு வந்து இணைந்திருங்க.
இப்போது இந்த நாட்களை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் முழுக்க உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கும் பாதிப்புகளிலிருந்து விலகிறதுக்கும் பைரவரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பைரவருக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் உங்களுக்கு காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி வெற்றிகரமாக அந்த காரியம் நடந்து முடியுங்க. முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இது மாதிரியான எளிமையான வழிபாட்டு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதுங்க, நிறைய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஸோ நம்மளுடைய பதிவில் எப்போதுமே வந்து எளிமையான ஒரு பரிகாரம் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். ஆன்மீக ரீதியாக இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை போல இன்னுமே கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.